எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தமிழ் சமையலில் பார்க்க போகிற ரெசிபி மதுரை ஸ்டைலில் ஒரு kara chutney. அதுக்கு தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம், தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், பூண்டு ரொம்ப குட்டியாக இருக்கிறதுனால நிறைய தெரியுது, பெருசாக இருந்தால் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு இருந்தால் போதும். மிளகா வத்தல், இவ்வளோ வெங்காயத்துக்கு ஒரு ஆறு வத்தல் தேவைப்படும். அப்புறம் கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, எண்ணெய், இவ்வளோ தான். இது வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும். மதுரையில் இருக்கிறவங்களுக்குலாம் நிறைய தெரியும். இந்த பக்கமும் சிலர் பண்ணுறாங்க, தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ. ஓகே, இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் வெங்காயத்தை போடணும். இது வந்து பாதி பெரிய வெங்காயம், பாதி சின்ன வெங்காயம் அப்படியும் போட்டுக்கலாம். இல்லை சின்ன வெங்காயமே போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய தக்காளியாக. சின்னதாக இருந்தால் மூணு கூட போட்டுக்கலாம். அப்புறம் பூண்டு, மிளகா வத்தல் காம்பு எடுத்துட்டு சேர்த்து இதை அரைக்கணும். நான் அரைச்சிட்டு வரேன். கல்லுப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு வந்துடுறேன். ஓகே, நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதை தாளிச்சிடலாம். இந்த chutney க்கு நல்லெண்ணெய் மட்டும்தான் நல்லாயிருக்கும். மற்ற எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும், பட் நல்லெண்ணெய் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் தேவைப்படும். ஏன்னா நம்ம பச்சையாக அரைச்சிருக்கிறதுனால அந்த பச்சை வாசனையெல்லாம் எண்ணெயில் போய் மேலே எண்ணெய் மிதந்து வந்தால் தான் இந்த chutney ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுந்து போடுங்க. கடுகு உளுந்து நல்லா பொரியணும். பொரியலைன்னா நல்லா இருக்காது. வெயிட் பண்ணுவோம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போது கருவேப்பிலை சேர்க்கலாம். இப்போ நம்ம அரைச்ச chutney யை சேர்க்கணும்.
இதில் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். நான் அந்த ஜாரில் சேர்த்தே சேர்க்குறேன். இந்த தண்ணி வற்றி வந் வரும்போது தான் அந்த வெங்காயம் தக்காளி எல்லாத்தோட அந்த பூண்டோட பச்சை வாசனை போயிட்டு நல்லாயிருக்கும். அதனால தான் நான் இவ்வளோ தண்ணி ஊற்றுறேன். இது வற்றி இந்த எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போயே உங்களுக்கு தெரியும் கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கிறது. இன்னும் கொதிக்கணும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே கொதிச்சா நல்லா பச்சை வாசனை போய் வற்றி chutney நல்லா ரெடி ஆகிடும். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் மேலே வந்திருக்கு. நம்ம chutney ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஃபஸ்ட்டு ஜாரில் எந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சோமோ அந்த கன்சிஸ்டன்சியில் வந்துடணும். நம்ம தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணி ஃபுல்லாக வற்றணும். அதான் கணக்கு. அப்போ தான் வந்து அந்த பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லாயிருக்கும். இப்போ chutney ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசை கூடலாம் சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.